வேட்டையன் திரைப்படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தலைவர் 171 திரைப்படத்தினுடைய அந்த டைட்டில் டீசர் அப்படிங்கிறது ஏப்ரல் 22 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத சன் பிக்சர்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நமக்கு வேட்டையன் அப்படிங்கிற ஒன்று வந்து காத்துக்கிட்டு இருக்கு ஒரு விருந்தா அப்படிங்கிறப்போ, இப்போது ஒரு சின்ன ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் ஒன்று வெளியாக இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதை பார்க்கும்போது டைரக்டர் டிஜி ஞானவேல் அவர்கள் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட அளவுக்கு ஒரு ஃபேன் பாயாக இருப்பாரோ அப்படின்ட்டு தான் நமக்கு தோணுது. ஏன்னா அந்த காருடைய நம்பரை நீங்கள் பார்க்கலாம், பின்னாடி நீங்கள் நல்லா கிட்ட வச்சு பாருங்கள். TN 74 G 1212 அப்படின்னு சொல்லி இந்த கார் நம்பர் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதாவது 74 அப்படிங்கிறது சூப்பர் ஸ்டாருடைய ஏஜ். இப்போதைய சூப்பர் ஸ்டாருடைய வயது வந்து 74. 12 12 அப்படின்னு இருக்குது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாள் டிசம்பர் 12, அதுதான் சூப்பர் ஸ்டார் வந்து பிறந்தது. டிசம்பர் மாதம் அந்த சூப்பர் ஸ்டார் வந்து 12ஆம் தேதி வந்து பிறந்தாங்க. 12/12. சூப்பர் ஸ்டாருடைய இப்போதைய வயது வந்து 74. இதை தான் வந்து அந்த காருடைய நம்பராக வந்து டிஜே ஞானவேல் அவர்கள் வந்து வச்சுருக்காரு. இது படத்தில் சூப்பர் ஸ்டார் பயன்படுத்தக்கூடிய ஒரு கார் தான். ஆனால் அந்த காருக்கு எதுக்காக இப்படி ஒரு நம்பர் வந்து வைக்கணும்? வேறு எது வேணால் வச்சுருந்துருக்கலாம். ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட அந்த சூப்பர் ஸ்டாருடைய அந்த ரியல் லைஃப் சார்ந்த விஷயங்களை ரெஃபரன்ஸாக வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தான் வைப்பார். அது வந்து அவருடைய ஸ்டைல் தான். ஆனால் டைரக்டர் டிஜே ஞானவேல் அவர்களும் இது மாதிரி வைக்கிறத பார்த்தா அவருமே வந்து பயங்கரமான ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாயாக இருப்பாரோ அப்படின்ட்டு நமக்கு வந்து தோணுது. இது சின்ன ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில், இதை பார்க்கும்போது நமக்கு தோணுற விஷயந்தான் அது. இதுக்கு அடுத்து அவர் ரிலீஸ் பண்ண போகிற ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும்போதும் நமக்கு இன்னும் பல விஷயங்கள் தெரிய வரும். ஏன்னா வேட்டையன் பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் இன்னும் வரல லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்லேருந்து. அதனால் நம்ம அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போது அது ஷூட்டிங் வந்து ஃபுல்லாக இன்னும் ரேப்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கடைசியாக சூப்பர் ஸ்டார் கொடுத்துருந்த பேட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 70% ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருக்கு, இன்னும் 30% இருக்குது அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஃபுல்லாக ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சுங்கிற தகவல் வந்து எதுவும் இல்லை. இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்குது ஷூட்டிங் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தலைவர் 171 வேலைகளும் அது பாட்டு போயிட்டுருக்கு. இதோடைய வேலைகள் அது போயிட்டுருக்கு, அதோடைய வேலைகள் அது பாட்டு வந்து போயிட்டுருக்கு. ஏப்ரல் 22ஆம் தேதி தலைவர் 171 டைட்டில் அடங்கிய டீசர் வந்து வெளிவரும். அதோடைய அந்த போஸ்டரே வந்து பயங்கர தாறுமாறாக இருந்துச்சு. பயங்கரமாக அதை ரசித்தோம் பார்த்து. அதோடைய டைட்டில் என்னங்கிறது நமக்கு வர 22ஆம் தேதி தெரிய வந்துடும். டீசரையும் பார்த்து ரசிச்சிருவோங்கிறத சந்தேகம் இல்லை. இப்போ நமக்கு நிச்சயமாக ரெண்டு படமுமே நின்று பேச போதுங்கிற சந்தேகமே இல்லை. வேட்டையனும் சரி, தலைவர் 171 சரி. ஏன்னா ரெண்டு டேரக்டர்ஸுடைய ஸ்டைலும் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டாரை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணி எப்படி அவங்களுடைய பார்வையில் அவங்களுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சூப்பர் ஸ்டாரை வந்து நமக்கு ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க அவங்களுடைய அந்த ஸ்கிரிப்டில் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் நம்ம ரொம்ப ஈகராக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில சூப்பர் ஸ்டாரும் அப்பப்போ நல்ல நல்ல படங்கள் பார்க்குறாங்க. பார்த்து அந்த படங்கள் தனக்கு பிடிச்சிச்சுன்னா அந்த படைப்பாளிகளை மறக்காமல் பாராட்டுறாங்க. இப்போ கூட Manjummel Boys whole team director Chidambaram அவர்கள் உட்பட ஒட்டுமொத்த படக்குழுவையும் தன்னுடைய இல்லத்துக்கு சென்னை போயஸ் கார்டன் வீட்டுக்கு வரவழைச்சு எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்து மனசார வந்து சூப்பர் ஸ்டார் பாராட்டியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாருடைய அந்த பாராட்டு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக வந்து அமைஞ்சிருக்கு. அவங்களுடைய ஒர்க்குக்கு இது கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டாக இது வந்து அவங்க வந்து பார்க்குறாங்கன்னு தான் சொல்லணும்.
மேலும் நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு இருக்கீங்க வேட்டையன் மேலேயும் சரி, அது மாதிரி தலைவர் 171 மேலேயும் சரி, இது மாதிரி இப்போ இவர் வச்சிருக்கக்கூடிய இந்த ரெஃபரன்ஸ், இந்த காரில் கூட எப்படி ஒரு ரெஃபரன்ஸ் அவர் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறப்போ இதை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? இந்த ரெண்டில் எது மேலே உங்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது, வேட்டையனா அல்லது தலைவர் 171 அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.